Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக இந்த நாளையும் கர்த்தர் தந்ததுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், Saint John chapter seventeen verse nine. நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்களே. ஹல்லேலூயா. சிலர் நினைத்து கொண்டிருக்கலாம், எனக்கு ஜெபிக்க யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. நிறைய நேரங்கள் ஆரம்ப காலத்தில் நானும் அப்படி தான் இருந்தேன். எங்களுக்கு எப்படி ஜெபிக்கன்னு தெரியாது. ஊழியத்துக்கு வந்த புதிது எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கணும்னு எதுவும் தெரியாது. காத்திருக்கிறதுனால என்னன்னு தெரியாது, ஜெபிக்கிறதுனால என்னன்னு தெரியாது, பாடுறதுன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஜீரோவில் வந்தோம். ஆனால் நமக்காக யாருமே இல்லை என்ற சூழல் வரும்போது என்னுடைய ஊழியர் எனக்காக ஜெபிக்கிறார் என்பதை தெரியும். ஒரு சிலர்லாம் எனக்காக ஸ்தோத்திரமே ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அதுக்கு மேலே ஒரு பெரிய கிருபை இருக்குது தெரியுங்களா? இந்த ஹோல் பைபிள்லேயே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பரிசுத்த யோவான் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்களே. ஏசப்பா உங்களுக்காக எனக்காக வேண்டிக்கிட்டு இருக்கிறாருங்க. கவலைப்படாதீங்க. இவ்வளோ நாள் இங்கே கவலைப்பட்டுட்டீங்க, வேதனைப்பட்டுட்டு இருந்தீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. எனக்காக ஜெபிக்க யாருமே இல்லையே, எனக்கு அற்புதம் செய்ய யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, எனக்கு யார் ஜெபிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்க. இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், ஆண்டவர் நமக்காக ஜெபிக்கிறவராக இருக்கிறார். பிதாவை நோக்கி அவர் வேண்டுதல் செய்யும்போது இதுதான் சொல்லி ஜெபிக்கிறார். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்களே என்ற அழகான ஒரு வார்த்தைங்க. கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களுக்காக எனக்காக பிதாவை நோக்கி அவர் மன்றாடிக்கிட்டு தான் இருக்கிறார், அவர் வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறார். எனக்கு ஜெபிக்க யாருமே நினச்சிட்டு இருக்க வேண்டாம். ஒரு வேளை இன்னைக்கு ஜெபிக்க முடியாதவர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்காக நான் சொல்கிறேன், ஒரு பூஸ்டப்பாக நான் பேசுகிறேன். ஏசப்பா உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய பிரியமாக இருக்கிறார். உங்களுடைய மன வியாகுலத்தையும் வேதனையும் பிதாவை நோக்கி அவர் மன்றாடி கொண்டிருக்கிறார். ஆம், இரவும் பகலும் அவருடைய சமூகத்தில் இருக்கிற கிருபை மாறவே இல்லைங்க. இன்னைக்கு எத்தனையோ நேரங்களில் என் பலவீனமாக நான் இருந்த போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பலன் வந்திருக்கு, சுகம் வந்திருக்கு, ஆரோக்கியம் வந்திருக்கு, தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எனக்காக ஏசப்பா வேண்டி இருக்கிறார், பிதாவை நோக்கி ஜெபித்திருக்கிறார், பிதாவை நோக்கி மன்றாடி கொண்டிருக்கிறார். அதனால தான் பரிந்து பேசி கொண்டிருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் தான் இன்றைக்கி என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாயிருக்கிறது. ஆஃப்டர் ஆல் எனக்கே கர்த்தர் இந்த கிருபை செய்யும் போது நீங்களாம் ஏமாத்திரம். புரியுதுங்களா? விசுவாசிக்கிறீங்களா?
நமக்கு இந்த வேர்ல்டில் இருக்கிற யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கலன்றா கூட கவலைப்படாதீங்க. ஏசப்பா நமக்கு சப்போர்ட்டாக இருந்து அற்புதம் செய்வார். ஆம், அதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்களே. நாம் ஏசப்பா பிள்ளைகளாக இருக்கிறதுக்கு காரணம் பிதாவின் மகிமை பொறுத்தவரை நாம் இருக்கிறோம். ஆமாம், இந்த நாளில் நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், பலப்படுவோம், சுகமடைவோம், நிச்சயமாக நல்லா இருப்போம். விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா இந்த வார்த்தை மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புத ஆசீர்வாதம் செய்வீராக. நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்களேன்னு சொன்னீங்களேப்பா. இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்து உம்முடைய நாமத்துக்காக எங்கள் தெரிந்து கொண்டீரே. இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் அருள் புரியும், கிருபை செய்யும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.